பஹல்காம் தாக்குதல்ல நமக்கு எழக்கூடிய கேள்விகள் ரொம்ப வீரியமான கேள்விகள். இந்த கேள்விக்கு முன்பாக ஒரு உரையாடலை நம்ம பேசியிருக்கிறோம். அந்த தாக்குதல் அந்த தாக்குதல் எப்ப நடந்தது, என்னென்ன காரணங்கள் இருந்தது, அது எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க விரிவாக பேசியிருக்கோம் முதல் பாகமாக. அந்த வீடியோவை நம்ம விவர குறிப்பில் கொடுக்குறோம். அந்த வீடியோ நீங்க போய் பாருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதான் நம்ம சொல்ல வரோம். இந்த தாக்குதல்ல நமக்கு பல வகையான புலப்படக்கூடிய கேள்விகள் எழுது. ஏன்னா புலப்படாத கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கே பதில் தெரியாது. கிட்டத்தட்ட நமக்கு பதில் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்த சனாதன கும்பல், ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல் எல்லாம் திட்டமிட்டு பரப்பக்கூடிய இந்த செய்திகள் அப்படிங்கிறது உள்ளபடியே நமக்கு அச்சத்தையும் கடுமையான விமர்சனம் கலந்த கேள்விகள் எழுது. முதல் கேள்வி நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பஹல்காம் தாக்குதல் மூலமாக நமக்கு பல கேள்விகள் எழுது. அந்த அது வந்து மக்கள் முன்னாடி எழுப்புவதுதான் சரியானதாக இருக்கும், நியாயமானதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால பஹல்காம் தாக்குதல்ல சுற்றுலா பயணிகளை சுன்னத் செஞ்சாங்களா அப்படின்னு பரிசோதனை செஞ்சு பார்த்து தீவிரவாதிகள் சுட்டாங்க அப்படின்னு செய்தி எல்லாருக்கும் வந்து சேர்ந்திருக்கு, உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் அச்சு ஊடகங்கள்ல இருந்து தொலைக்காட்சி ஊடகங்கள்ல இருந்து இந்த செய்தியை பரவுறாங்க. ஒரு தீவிரவாதி ஒருத்தன் ஃபேண்டை கலத்தி அவன் சுன்னத் செஞ்சிருக்கிறான்னு செக் பண்ணிட்டு அப்புறம் அவனை கொலை செஞ்சது அப்படின்னா கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபதுல இருந்து கிட்டத்தட்ட அரை நிமிடங்கள் ஆயிருக்கும், முப்பது வினாடிகள் ஆயிருக்கும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு. அப்ப கிட்டத்தட்ட இந்த சம்பவங்கள் டோட்டலா எவ்வளவு நடந்திருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணில இருந்து முக்கால் மணி நேரம் நடந்திருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க. இப்ப ஒவ்வொருத்தனா செக் பண்றான். இப்ப வந்தவங்க அத்தனை பேர் நிறைய தீவிரவாதிகள் இருந்திருக்கிறாங்கன்னா கூட குறைஞ்சது ஒரு இருபது நிமிடமாக ஆயிருக்கும். ஆனா அங்க இருபது நிமிடம் தாக்குதல் நடக்கல. இவங்க சொல்ற கதை யாருக்கு எதிராக இருக்குன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு. இப்ப வந்தவன் தீவிரவாதி இஸ்லாமியர்களை விட்டுட்டான் அப்படின்னா, இஸ்லாமியர்களை விட்டுட்டான் அப்படின்னா அப்போ இவங்க யார் மேல கோபத்தை காட்டலாம்? இஸ்லாமியர்கள் மீது கோபத்தை காட்டலாம். இப்ப இந்துக்கள் மீது, அதை இந்திய சுற்றுலா பயணிகள் மீது அல்லது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிக்கு தாக்குதல் அப்படின்னா அது சரியான பார்வை தான். அந்த அதுல நம்ம ஒரு கொஸ்டின் எழுப்ப முடியாது. இவங்க இந்த பயங்கரவாத தாக்குதல் யாருக்கு யாருக்கு எதிராக நிறுத்துறாங்கன்னா இந்துக்களுக்கும் இஸ்லாத்துக்கும். இப்ப அங்க ஒரு பிரச்சனை நடக்குது. இங்க உள்ளூர்ல, அதாவது உள் மாவட்டங்கள்ல, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாநிலங்கள்ல பெருசா அந்த பாதிப்புலாம் பெருசா இருக்காது. ஒரு சின்ன விவாத பொருளா அது பத்திரிகை படிக்கிறவன், டிவி பாக்குறவன், செய்தி பாக்குறவன் பேசி விட்டுருவான். ஆனா எல்லாரும் சோசியல் மீடியாவை பாக்குறதுனால இப்ப அந்த வட மாவட்ட வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பதட்டமான சூழல் உடனடியே இந்தியா முழுக்க தொத்திக்கிச்சு. இப்போ எல்லாரும் இஸ்லாமியர்கள் எப்படி பாக்குறா, இவன் தானே சுட்டான், அப்ப சுன்னத்து பண்ணியிருந்தா உன்னை நான் விட்டுட்டேன், சுன்னத் பண்ணாதவங்களை கொன்னுட்டான் அப்படின்னா அதுல ஒரு இஸ்லாமிய சகோதரனும் மரணம் அடைஞ்சிருக்கிறான். அதுக்கு இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. அப்புறம் நம்ம பின்னாடி பேசலாம். இது ஒரு கேள்வி, நீங்க ஒரு தெளிவா புரிஞ்சுக்குங்க. சுன்னத் செஞ்சிருக்காங்கன்னு செக் பண்ணி தான் இவங்க கொலை செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரங்களோ சாட்சியங்களோ எந்த வகையான எவிடன்ஸும் கிடையாது. புகைப்படமோ வீடியோ அது சம்பந்தமான எந்த வகையான எவிடன்ஸும் இல்லை. இது அரசுமே சொல்லல, ராணுவத்திலிருந்து எந்த தகவலும் சொல்லல. உடனே சோசியல் மீடியாவில் இவங்க பரப்புற விஷயம் என்ன, சுன்னத் செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து தீவிரவாதிகள் சுட்டாங்க அப்படின்னு. இன்னொன்னு முக்கியமான கேள்வி, இரண்டாவது கேள்வி, சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கிய பிறகு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் லஷ்கர் இ தொய்பாவோடு தொடர்பு படுத்துறது ஏன்? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அவசியமான கேள்வி. இன்னைக்கு என் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதுங்க.
ஈழம் சம்பந்தமான, தமிழீழம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை நடக்குதுங்க. அதுக்கு ஆதரவாக இந்த இயக்கங்களை பல பேர் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இயக்கங்களுக்கெல்லாம் என்ன இவங்க முத்திரை குத்துறாங்க? தீவிரவாத அமைப்பு. இப்ப மே பதினேழு இயக்கம்னு ஒரு அமைப்பு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க? தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிறாங்க. நக்சல்கள் தீவிரவாதிகள், மாவோயிஸ்டுகள் தீவிரவாதிகள், கம்யூனிஸ்டுகள் தீவிரவாதிகள், விடுதலை சிறுத்தை தீவிரவாதிகள், திகாக்காரன் தீவிரவாதிகள், நாம் தமிழர் கட்சியெல்லாம் தீவிரவாதிகள். இது ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மேல இப்ப சொன்ன எல்லா இயக்கங்கள் மேல நம்மளுக்கு விமர்சனம் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு வகையில இந்த மக்களோட மண்ணோட அரசியலை பேசுறதுனால இவங்களுக்கெல்லாம் யாரா தேடுறாங்க? இவங்கெல்லாம் தீவிரவாதிகள். இப்போ அதே மாதிரிதான் அங்க அங்க காஷ்மீர்ல சிறப்பு அந்தஸ்து நீக்கிறான். அப்ப அதனால அந்த அந்த மண்ணு பாதிக்கப்படுது, அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களோட உரிமை பறி போகுது. அதை மீட்டெடுக்கிறதுக்காக பல இயக்கங்களை அவங்க உருவாக்குறாங்க. அதன் மூலமாக உருவாக்குன ஒரு அமைப்பு தான் டிஆர்எஃப்னு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, லஷ்கர் இ தொய்பாவோட தொடர்பு படுத்தி, சரி லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புன்னா கிட்டத்தட்ட பல தாக்குதல்கள் லஷ்கர் இ தொய்பாவே செஞ்சிருக்குது அப்படின்னு இந்திய அரசே சொல்லுது, ராணுவம் சொல்லுது, உள்துறை சொல்லுது, உளவுத்துறை சொல்லுது. அப்ப ஒரு முறை அவன் தாக்குதல் செஞ்சுட்டான், மீண்டும் மீண்டும் அவன் நிலத்துக்குள்ள வந்து அவன் ஏதோ பார்டர்ல செய்யலைங்க. இந்த தாக்குதல் முழுக்க அவன் ஏதோ வேற ஒரு குறிப்பிட்ட பார்டர்ல உள்ள நுழைஞ்சு செய்யல. ராணுவத்தை மீறி, பாதுகாப்பு மீறி, பரிசோதனை கூடங்களை மீறி வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தாக்குதல் பண்றான் அப்படின்னா நம்மளுக்கு கொஸ்டின் எங்க எழுது அப்படின்னா, அப்ப இவங்களெல்லாம் உள்ள விட்டு ராணுவமா அப்படியா நம்மளை கேள்வி கேட்க வைக்குது அதுவா? அப்ப சந்தேகம் நம்மளுக்கு வருதா இல்லையா? அப்ப யாரு மீறி இவங்க உள்ள வந்தான்? எந்த பாதுகாப்பு அதிகாரிகள், எந்த பாதுகாப்பு படை இவங்களை உள்ள விட்டது? உடனே ராணுவத்தையோ ராணுவ வீரர்களையோ இந்திய அரசையோ உளவுத்துறையோ உள்துறையோ நமக்கு கேலி பண்ணலைங்க, கேள்வி எழுப்புறோம். உங்க பாதுகாப்பை மீறி பொதுமக்கள் கூடி இருக்கிற இடத்துல வந்து தாக்குதல் பண்றான் அப்படின்னா அந்த லஷ்கர் இ தொய்பாவை ஒழிக்கிறதும் அடக்கிறதும் நசுக்கிறதும் அரசோட வேலை தானே, ராணுவத்தோட வேலை தானே. ஏன் செய்யல? ஏதோ நம்ம பாகிஸ்தான் வந்து அந்த பார்டர்ல ஒரு சண்டை நடந்திருக்கு அப்படின்னா கூட நம்ம ஏதோ ஒரு ஓகே இது நடக்கிற ஒரு சின்ன சிக்கல் தானே அப்படின்னு பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம பேசலாம். ஆனா நடக்கிற பிரச்சனை எங்கடான்னா இந்திய நிலப்பரப்புக்குள்ள, காஷ்மீருக்குள்ள நிறைய கொலைகள் ஸ்ரீநகருக்குள்ள நடந்திருக்கு. நிலப்பரப்புக்கு பல நூறு கிலோமீட்டர் உள்ள வந்து கொலை பண்றான், தாக்குதல் பண்றான். அப்போ இந்த கவனக்குறைவால நடந்த தாக்குதல், இந்த கவனக்குறைவுக்கு யார் காரணம்? அப்போ இந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கின பிறகு அதுக்காக போராடக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இவங்க தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் முதற் குத்துறான்னா அப்போ தமிழர்களாகிய நம்மளோட உரிமையும் பறி போயிட்டு இருக்கு. அதுக்காக ஒரு இயக்கத்தை கட்டியமைச்சா நமக்கும் என்ன நிலைமை வரும்? நம்மளையும் பயங்கரவாதிகள் அப்படின்னுவான். இவனும் ஏதோ ஒரு தாக்குதலை பண்ணிட்டு அதுக்கு நம்ம கட்டியமைக்கிற இயக்கத்து மேல ஒரு பழியை போட்டு நம்மளை ஒழிக்க பார்ப்பான். ஒட்டுமொத்தமாக இது யாருக்கு எதிராக நிக்குதுன்னா இஸ்லாமியர்கள் எதிராக நிக்குது. அது காஷ்மீர் இஸ்லாமியர்கள் வேற, இந்திய இஸ்லாமியர்கள் என்ன பிரிக்கிறது? அது என்ன காஷ்மீர் இஸ்லாமியர்கள்? அப்ப காஷ்மீர் இஸ்லாமியர் இந்தியன் கிடையாதா? அது என்ன?
இஸ்லாமியர்கள் இந்துக்களை கொண்டார்கள், பயங்கரவாதி மக்களை கொண்டான்னு சொல்லு, அதுதானே சரியானதா இருக்கும். நம்மளோட பார்வை அதுதானே. இருபத்தெட்டு பேர் படுகொலை செஞ்சு போட்டிருக்காங்க. அதை செஞ்சவன் கருணை இல்லாத, கருணையே இல்லாத, மனிதாபம் இல்லாத ஒரு மத அடிப்படைவாதின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதனை இஸ்லாமிய தீவிரவாதி இந்துக்களை கொன்னா அப்படிங்கிறது. பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னதான் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உளவுத்துறை என்ன செய்யுது? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்து வருடம் கடந்துருச்சு. இந்த பத்து வருடங்கள்ல பல நூறு தாக்குதல்கள், ஓ பெரிய தாக்குதல் அப்படின்னா நமக்கு வந்துருது. சின்ன சின்ன தாக்குதல் ராணுவத்து மேலையும் அங்கங்க சின்ன சின்ன தாக்குதல், உயிரிழப்பு இல்லாத தாக்குதல்கள் பல நூறு தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. அப்போ நீங்க இந்த தாக்குதலை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு இந்திய மக்களின் சார்பாக நம்ம குற்றம் சாட்டுறோம். ஏன்னா இப்ப எங்களோட பாதுகாப்பு இந்த கேள்விக்குறியா இருக்குல்ல. எங்க அமர்நாத் வந்து தாக்குதல் பண்றான், எல்லா இடத்தையும் தாக்குதல் பண்றான், மும்பை வந்து தாஜ் ஹோட்டல் தாக்குதல் பண்றான், ஹைதராபாத்தில் தாக்குதல் பண்றான், அப்படி தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஊருக்கும் என்ன மாநிலத்துக்கு பிரிஞ்சுட்டா அப்படின்னா அப்போ எங்களை நீங்க பாதுகாக்கிறீங்க, இந்த அரசு எங்களை பாதுகாத்துட்டு இருக்குது, ராணுவம் எங்களை பாதுகாக்குது, இந்த காவல்துறையும் உளவுத்துறையும் அந்த உள்துறையும் எங்களை பாதுகாக்குதுன்னு நினைக்கிறோம்ல நாங்க. அப்ப எங்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பயங்கரவாதி தாக்குதல், தீவிரவாதி தாக்குதல், இஸ்லாமிய தாக்குதல் இந்த வார்த்தை திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதன் மூலம் இவங்க என்ன கிரியேட் பண்ண ஆசை ஆசைப்படுறாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வை தூண்டுறது தான் இவங்களோட அஜெண்டாக இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், இவங்களோட அஜெண்டாவே என்னவா இருக்கு? இஸ்லாமியர்களுக்கு எதிராக. நாம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? இன்னைக்கு இஸ்லாமியர்கள், அடுத்து கிறிஸ்தவர்கள், அடுத்து தலித்துகள், பழங்குடிகள், மொழிச்சார் மக்கள், இனம்சார் மக்கள், எல்லா மக்களையும் அழிக்கிறது அவங்களோட திட்டம் இல்ல. அப்படியா அப்படியான சிந்தனை எங்களுக்கு இல்ல அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட அப்படியான கேள்விகள் எழுதா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து நீக்கின பிறகு எல்லாமே ராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா பொது வெளியில, வெட்ட வெளியில, பட்ட பகல நடக்கக்கூடிய தாக்குதல் முன்கூடியே தடுக்கக்கூடிய நடவடிக்கையை ஏன் ராணுவம் எடுக்கல? அமித்ஷா என்ன சொன்னாரு? நாங்க நீக்கிட்டோம், முன்னூத்தி எழுபதை நீக்கிட்டோம், இதன் மூலமாக நமக்கு என்ன நன்மை அப்படின்னு ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க பிரஸ் மீட்ல. அவர் சொல்றாரு, சுதந்திரமாக காஷ்மீர்ல போய் நம்ம வாழ முடியும், சுதந்திரமாக அங்க நிலம் வாங்க முடியும், அங்க போய் குடியேற முடியும். எப்படி இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலமும் போய் நிலம் வாங்க முடியும், தொழில் பண்ண முடியுமோ அதுங்க தடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நிலப்பரப்பு ஒரு கூட்டத்துக்கிட்ட மாட்டிருக்கு, அது அரசமைப்புக்கு எதிரானது. அப்போ நாங்க அரசு அமைப்பை தான் மீட்டெடுக்கிறதுக்காக தான் முன்னூத்தி எழுபதை நீக்கணும். அதன் மூலமாக இங்க ஒரு ஒரு பாமர மனிதன் கூட அங்க போய் ஒரு பொட்டிக்கடை போட்டு கூட பழைக்க முடியும், ஒரு சுற்றுலாவில மிகப்பெரிய ஒரு வருமானத்தை நம்ம ஈட்ட முடியும், சுதந்திரமாக பாதுகாப்பு வந்து உறுதி செய்ய முடியும் அப்படின்னாங்க. முன்னூத்தி எழுபது முக்கியமாவே அவங்க ஏன் வேணும் அப்படின்னு காஷ்மீர் மக்கள் சொல்றாங்கன்னா, அதை இந்த முன்னூத்தி எழுபது நீக்கிட்டாங்கன்னா பாதுகாப்புல இருந்து எல்லாமே நூறு சதவீதம் இந்திய ராணுவமும் எல்லாமே உள்ள போய் தலையிட முடியும். ஏற்கனவே அவங்க அந்த மக்கள் வந்து பாதுகாப்பற்ற நிலையில இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த தாக்குதல்னு சொல்லி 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 ஊரடங்கு அது இது தடை உத்தரவு அந்த உத்தரவு இந்த உத்தரவு போய் அந்த உள்ளூர் மக்களை நசுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நசுக்கிறதன் மூலமாக டோட்டலா காஷ்மீரி மக்கள் யா என்னவா மாறிட்டாங்க அப்படின்னா மனநிலை சுத்தமான அமைதி மனநிலை இழந்துட்டாங்க. இந்த மனநிலை நாடு முழுக்க கடத்தப்பட்டுட்டே இருக்கு. அதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்ப இந்த பிரச்சனை யாரு காரணம்? இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, அமித்ஷா சொல்றாரு, மோடி சொல்லியாச்சு, ராஜ்நாத் சிங் ஒரு மேடையில சொல்றாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, காஷ்மீரை மீட்டுட்டோம் அப்படிங்கிறார். காஷ்மீர் வந்து இந்தியாவோட ஒப்பந்தத்தின் அடிப்படையில இணைஞ்சிச்சு அப்படிங்கிற வரலாற்று உண்மையை மறைச்சு இது ஏதோ காஷ்மீர் இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போயிட்டு திருப்பி இந்திய காஷ்மீர்ல மீட்ட மாதிரியும், அது ஒரு தனி சமஸ்தானம். அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியே ஜின்னா தலைமையில பாகிஸ்தான்ல போய் சேர்ந்திருக்க முடியும். அல்லது அவங்க பாகிஸ்தானுக்கும் போக மாட்டேன், இந்தியாவுக்கும் வர மாட்டேன், நான் தனி நாடா நான் கோர்றேன் அப்படின்னா உலக நாடுகளை தனி நாடா அங்கீகரிச்சிருக்கோம். அப்படி அங்கீகரிக்கப்பட்டிருந்தா அந்த மக்கள் சுதந்திரமா வாழ்ந்திருப்பாங்க. இந்தியாவை நம்பி அந்த மக்கள் வந்ததோட விளைவு இவன் என்ன பண்றான்னா, நான் அதை நீப்பேன், இதை நீக்குவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். இப்ப அந்த மக்கள் என்னவா மாறிட்டாங்க? பாதுகாப்பற்ற நிலை மாறிட்டாங்க. அங்க போற மக்களுக்கும் சரி, அந்த உள்ளூர் மக்கள் தான் பாதுகாப்பு இல்லை, சுற்றுலா பொழுதுபோக்கு நாங்க போற மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா இந்த ராணுவம் எதுக்கு இருக்கு, உளவுத்துறை எதுக்கு இருக்கு? ஒரு விதிமீறல், ஒரு எல்லைக்கோட்டை தாண்டான். இங்க தக தகவல் தொழில்நுட்பம் கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு ஈடா இந்தியாவில் இருக்குன்னு சொல்றாங்களே, அது என்னது இது? ராணுவ உடைய போட்டுக்கிட்டு சரி இஸ்லாமியன்னு வச்சுப்போம், இவங்க சொல்றாங்க, சரி இவங்க மனசை நம்ம நோகடிக்க வேணாம், இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொன்னாதான் ஹிந்துத்துவ பாசிச கும்பலுக்கு சந்தோஷமா இருக்கும்னா பரவாயில்ல வச்சுக்கோங்க, இஸ்லாமிய தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள். சரி, அவனை தடுத்திருக்கணும்ல. இருபத்தெட்டு பேர் கொலை பண்ண விட்டுட்டு அதை வந்து பத்திரிகைகளை கொடுத்து டெலிகாஸ்ட் பண்ண விட்டுட்டு இங்க நாட்டு மக்கள் வந்து கதற விட்டுட்டு பயத்துல அச்சத்துல இருக்க விட்டுட்டு அது வேடிக்கை பார்க்காத ராணுவத்தோட வேலை. எல்லையோர தாக்குதல் காரணம் காட்டி மதத்தின் அடிப்படையில இந்தியா முழுவதும் கட்டமைக்கப்படக்கூடிய மோசமான சூழ்நிலைக்கு யாரு காரணம்? திரும்ப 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 எல்லையோரத்துல தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இந்தியாவில பயங்கரவாத ஊடுருவிடுச்சு, தீவிரவாதி உள்ள நுழைஞ்சிட்டாங்க, வங்கதேச தீவிரவாதி உள்ள வந்துட்டான், பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ள வந்துட்டான், கிழக்கு பாகிஸ்தான் வந்துட்டான், வடக்கு பாகிஸ்தான் வந்துட்டான், இஷ்டத்துக்கு சொல்லி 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 இங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இந்த மோசமான சூழ்நிலைக்கு யார் காரணம்? அரசியல் சூழலுக்கு மோடி தலைமையிலான பிஜேபி தான் காரணம். இந்த கேள்விக்கு பிஜேபி இருந்து நியாயமான ஒரு பதில சொல்லுவாங்களா அப்படின்னா உறுதியாக சொல்ல மாட்டாங்க. நமக்கு இன்னொரு பேர் வைப்பாங்க. என்ன பேர் வைப்பாங்க? பாகிஸ்தான் கைக்கூலி, நீ முஸ்லீம் துலுக்கன், நீ ஓடுறா பாகிஸ்தானுக்கு, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் வருமா ஒழிய, ஆமாம்ல இருபத்தெட்டு பேர் செத்து இருக்கிறாங்க, எத்தனை நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து அந்த மக்களை கொன்றிருக்கான், அப்போ இந்த தீவிரவாதிகளை ராணுவ உடை போட்டு ஒரு தீவிரவாதிகள் உள்ள வரான் அப்படின்னா அவங்க ஐடி கார்டு செக் பண்ணாங்களா, என்ன என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற தர்க்க ரீதியான கேள்விக்கு கூட இவங்க மக்கள் இடம் கொடுக்கறதில்ல. அந்த அளவுக்கு மூளைச்சலவையை செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்து பாசிச வெறிய மக்கள்கிட்ட தூண்டி விட்டுருக்காங்க. இந்த தாக்குதலை போல பல தாக்குதல்களுக்கும் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ அமைப்புகளும் தொடர்பு உண்டா அப்படிங்கிற விசாரணை மிக மிக முக்கியமான விசாரணை. என்னது இது, நமக்கு ஆர் எஸ் எஸ் பிடிக்கல, ஹிந்துத்துவ அமைப்பு பிடிக்கல, பிஜேபி பிடிக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக போற போக்குல ஒரு பழியை தூக்கி போடுறோமா? உறுதியாக அப்படி இல்லை. ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா, ஒரு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, ஒரு பாகிஸ்தான் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு ஊடுருவி வந்து ஒரு தாக்குதல் பண்ணியிருக்கிறான்னா, ஒரு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு செய்தியை பரப்பினாலும் கூட பரவாயில்ல, அல்லது அந்த பயங்கரவாத அமைப்பு லஷ்கர் இ தொய்பா ஏதோ ஒரு அமைப்பு, சரி இவங்க மனசு குளிரட்டுமே, டிஆர்எஃப் ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆதாரத்தின் அடிப்படையில இவங்க தகவல்களை வெளியிட்டாங்க அப்படின்னா நாமளும் சொல்றோம், ஆமா டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு ஒரு வச்சுக்கலாம், அது இல்ல பிரச்சனை. இந்த செய்தி நடந்த உடனே ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பிரச்சனை, அல்லது ஒரு நாட்டு மக்களை ஒரு பயங்கரவாத கும்பல் தாக்கி இருக்கு அப்படின்னா உடனடியாக ஒரு கும்பல் வருது, இஸ்லாமியர்களை வேறறுப்போம், இஸ்லாமிய தீவிரவாதத்தை முறியடிப்போம், இஸ்லாமிய பயங்கரவாதத்தை நம்ம தடுப்போம், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரை இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்ப பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இந்துக்கள் இருக்கிறாங்க. என்ன மாதிரியான மனநிலை? மைனாரிட்டியை அச்சத்தில் இருப்பானா, மெஜாரிட்டி அச்சத்தில் இருப்பானா சொல்லுங்க? ஒரு மைனாரிட்டியா இருக்கிறான், கம்மியா இருக்கிறான், குறைவான மக்கள் தொகை இருக்கிறான், அவன் வந்து எண்பது சதவீத இந்துக்களை ஒழிக்கணும் திட்டம் போடுவானா? அப்போ இவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, உண்மையாகவே லஷ்கர் இ தொய்பா மேல கோபமோ அல்லது பாகிஸ்தான் மேல உள்ள கோபமோ இல்ல, இந்திய இஸ்லாமியர்கள் மீது இவங்க ஏதோ ஒரு வன்மத்தை பரப்புறாங்க. சரி, அப்படி வன்மத்தை பரப்புறதுக்காக இந்த மக்கள் நம்பணும்னா இந்த தாக்குதலை நாமளே திட்டமிட்டு செய்யலாம் அப்படின்னு ஒருவேளை இவங்க நினைச்சிருக்கலாமா இல்லையா? ஒருவேளை இவங்களுக்கு ஒரு காரணமா இருக்கலாமா இல்லையா? பல தாக்குதல்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய, அது குறிப்பா இந்துத்துவ அமைப்புகள் இருக்கக்கூடிய, அது சமீபத்தில் பார்த்தோம்ல, மோடி அமித்ஷா கிட்டே ஒருத்தன் வந்து போட்டோ எடுத்திருக்கான். அவன் யாரா அப்படின்னா, அவன் அந்த இஸ்மா அதுன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு பேரை போட்டுக்கிட்டு அவன் தீவிரவாதி கும்பல உட்காந்துருக்கான். அவன் யாருடா அப்படின்னா பிஜேபியில அமித்ஷா கிட்டே நின்று போட்டோ எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அப்புறம் நம்மளுக்கு சந்தேகம் என்ன எழுது, இந்திய இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி குறி வச்சு இவங்க மேல ஒரு அபாண்டமான பழியை போட்டு அடுத்த தேர்தலில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களோட ஓட்டை அறுவடை பண்றதுக்கு இந்த தாக்குதலை காரணம் காட்டுறாங்களோ, இந்த தாக்குதலுக்கு முழுக்க ஆர் எஸ் எஸ் பொறுப்பு அப்படின்னு நான் சொல்லல. நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இப்படி ஒரு கேள்வியும் எழும். இதுக்கு நீங்க பதில் எதிர்பார்த்தீங்கன்னா இதற்கும் நீங்க பதில் சொல்லணும். ஏன் எங்களுக்கு அப்படி டவுட் வராது? வரும்ல, எளிமையான விஷயம் தானே. நாம செய்ய வேண்டிய கடமை என்ன? சமூக ஊடகங்கள்ல சமூக செயல்பாட்டாளர்களாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் இருக்கக்கூடிய நம்மளோட வேலை என்ன? மதத்தின் பெயரால நடக்கக்கூடிய இந்த பயங்கரவாதத்தை, இந்த நாடகத்தை மக்களிடம் அம்பலப்படுத்துவது நம்மளோட தலையாய கடமை.